வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வர்ற பொருட்கள் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஏன்னா இங்கே நிறைய ஐட்டம் கிடைக்காது. அதனால் நாங்கள் ஊர்லேருந்து சில ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். மேக்ஸிமம் மசாலா பொடி தான் முதல்லலாம் நிறையா வாங்கிட்டு வருவோம். இப்போல்லாம் இங்கேயே எங்கே கிடைக்கிது, புனேலேயே எங்கே கிடைக்குதுன்னு தேடி பார்த்து வாங்கிட்டு வந்துடுவோம். இது வந்து வீட்டில் அரைச்ச கறி மசால் தூள். இது வந்து சாம்பார் தூள், எங்கள் சித்தி அரைச்சி கொடுத்து விட்டது. இதுவும் ரெண்டுமே எங்கள் சித்தி எங்களுக்கு அரைச்சி கொடுத்து விட்டது. ஸோ இது நான் அரைக்கல இந்த தடவை, எங்கள் சித்தி தான் அரைச்சி கொடுத்து விட்டாங்க. மேக்ஸிமம் எங்கள் சித்தி தான் அரைச்சி கொடுத்து விடுவாங்க எனக்கு. எனக்கு அம்மா அப்பா கிடையாது, அக்கா நானும் தான். நாங்கள் அரைச்சிக்குவோம், இல்லைன்னா சித்தி அவங்க அரைச்சி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் சித்தி அவங்க தான் அரைச்சி கொடுப்பாங்க. அடுத்து மிச்சதெல்லாம் வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். கறி மசாலா தூள் வந்து இது மட்டன் சிக்கன் இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம். மற்றதுக்கெல்லாம் கறி மசாலா தூள் கடையிலேயே வாங்கிட்டு வந்துடுவோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் இங்கே கிடைக்காதா அப்படின்னா கிடைக்காது. இது வந்து பருப்பு சாதப்பொடி, என்னைக்காவது அவசரம்னா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்காக வாங்குறது. மேக்ஸிமம் நாங்கள் இது ஆச்சியில் அல்லது சக்தியில் தான் வாங்குவோம். இந்த தடவை கிடைக்கல, அதனால் அன்னபூர்ணாவில் வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி கோதுமை ரவை கிடைக்காதிங்க. கோதுமை ரவை வந்து இங்கே பெருசாக குருணையை ரெண்டாக, அதாவது அரிசியை ரெண்டாக உடச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி கோதுமையை ரெண்டாக மூணாக உடச்சி தான் இருக்கும். இங்கே பாக்கெட்டில் விற்பாங்க மகாராஷ்டிராவில். பட் அது எங்களுக்கு செட் ஆகாது. நான் இதுதான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு 2 பாக்கெட்டு 3 பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி பச்சை மாவு, இது இங்கே கிடைக்காது. இது அங்கேருந்து தான் வாங்கிட்டு வர முடியும். வாங்கிட்டு வந்து என்ன ஒரு 4-5 தடவை போட்டுக்கலாம், அவ்வளோதான். இந்த மழை சீசன் இங்கே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஸோ அந்த மழை நேரங்களில் சனி ஞாயிறில் கொஞ்சம் போட்டு சாப்பிட்றதுக்கு ஓகேவாக இருக்கும். இது தீந்துருச்சுன்னா வெறும் கடல மாவுலேயே போட்டு செஞ்சுக்குவேன். இதெல்லாம் நான் ஒரு ஒரு பாக்கெட் மட்டும் உங்கள்கிட்ட காட்டுறேன். 2 பாக்கெட் 3 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி சக்தி பிரியாணி மசாலா, இது வந்து நான் வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு நான் இதுதான் யூஸ் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். மிளகா பொடி, இட்லி மிளகா பொடி, இது வந்து நான் வீட்டில் அரைச்சிருவேன். பருப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் காரம் கம்மியாக மிளகு போட்டு கருவேப்பிலை நிறையா போட்டு அரைப்பேன். ஆனால் அதை எங்கள் வீட்டுக்காரருக்கு அவ்வளோவா பிடிக்காது. பசங்களுக்கு அது ரொம்ப ஃபேவரெட்டு. ஸ்கூலுக்கு டெய்லி அதான் கொண்டு போவாங்க மேக்ஸிமம். இட்லி பொடி தான் அவனுக்கு கொண்டு போகிற டிஃபன் ஐட்டம். ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது வந்து காரமாக, இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும் நான் அரைக்கிறது பசங்களுக்கு கொடுத்துறதுனால. அதனால் அவர் வந்து இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவார். அதனால் இது அவருக்காக வாங்கிட்டு வந்தது. அடுத்து இது ஆச்சி குழம்பு மசாலா தூள். இது வந்து எதுக்குன்னா, நான் இந்த புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து இதுதான் போடுவேன். இது நல்லாயிருக்கும் எனக்கு. சக்தியோட ஆச்சியில் எனக்கு பிடிச்சது இது ஒன்று மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். எப்போ போனாலும் இது தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்துடுவேன்.
அதுக்கப்புறம் வந்து கறி மசால் தூள் என்னோடய எல்லா சமையல்லையும் இதை அதிகமாக யூஸ் பண்ணுவேன். என் சித்தி அரைச்சி கொடுத்துருக்கிற இந்த கறி மசால் தூள் வந்து மட்டனுக்கும் சிக்கன் குழம்புக்கு இதுக்கு மட்டும்தான் போடுவேன். பட் இது வந்து மீன் குழம்பு, கிரேவி, சும்மா ஒரு காய் வணக்கினாலும் இது போட்டு தான் செய்வேன். ஸோ இதுதான் எனக்கு அதிகமாக தேவைப்படும். அதுக்கப்புறம் புட்டு மாவு, சிகப்பரிசி புட்டு மாவு, இது வந்து எப்போவாவது ஒருக்க செய்வேன். இட்லி மாவு இல்லாத அன்றைக்கி செய்வேன். இந்த மாதிரி கொலா புட்டாக எனக்கு செய்ய தெரியாது, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் என்கிட்ட இல்லை. அதனால் நான் வந்து டம்ளரில் போட்டு வைப்பேன். கீழே இப்போ தேங்காய் போட்டு மிடில் புட்டு மாவு போட்டு மேலே தேங்காய் போட்டு வச்சு செய்வேன் இட்லி பானையில். அல்லது இட்லி பானையில் துணியை விரித்து அதில் போட்டு நார்மலாக எப்பவும் செய்கிற மாதிரி செய்வேன். இதுக்கு வந்து முட்டை ஃப்ரை பண்ணி தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க பசங்க, அது ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அடுத்து அப்பளம், இது இங்கே கிடைக்காது. இங்கே கிடைக்கிறது வந்து எப்படி இருக்கும்னா ரப்பர் மாதிரி இருக்கும். அது உடச்சா எப்படி சொல்கிறது, மொறு மொறுன்னு இருக்காது. நீங்கள் நார்த் இந்தியாவில் சாப்பிட்ருந்தீங்கன்னா தெரியும், அது வந்து வேறு மாதிரி இருக்கும், கிழிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே சுட்டு தருவாங்க, எண்ணெயில் பொரித்து தர மாட்டாங்க. கடையில் போனால் சுட்டு தருவாங்க. அதனால் நாங்கள் ஊர்லேருந்து இது வாங்கிட்டு வந்துடுவோம். யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா அல்லது நாங்களே வெறும் சாம்பார் மட்டும் சாட்டர்டே சண்டே வைக்கிறோம் அப்படின்னா இது பொரித்து சாப்பிட்றதுக்காக இது ஊர்லேருந்து எப்பவும் வாங்கிட்டு வந்துடுவேன். ஒவ்வொரு பிராண்ட் எது கிடைக்குதோ அது வாங்கிட்டு வந்துடுவேன். அப்பளத்தில் பெருசாக ஏன்னா பிராண்ட் பார்த்து வாங்க தெரியாது எனக்கு. அடுத்து மெயினாக இது எல்ஜி. இது வந்து நான் தூளாக வாங்க மாட்டேன், அந்த டப்பாவில் இருக்கும் பார்த்தீங்களா, அது வாங்க மாட்டேன். இது வாங்கி தோசைக்கல்லில் போட்டு சுட்டு பொடியாக செஞ்சு வச்சுக்குவேன். இதை நான் ஒரு வீடியோ எப்படி தோசைக்கல்லில் போட்டு பொடியாக செய்கிறேங்கிறத ஒரு வீடியோவாக போடுறேன், பாருங்கள். நல்லாயிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லும் கூட. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் அம்மா வந்து ரசத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து இதை தான் கிள்ளி அம்மிக்கல்லை வச்சு ஒரு தட்டு தட்டிட்டு இது இது என்னது சீரகம் இதோடவெல்லாம் வச்சு அரைக்கும்போது இதையும் ஒரு தட்டு தட்டி அப்படியே எண்ணெயில் போடுவாங்க. நல்லா வாசமாக இருக்கும். ஆனால் இந்த பொடி போட்டால் அந்த வாசம் வர்றதில்ல. அதனால் நானும் இது தான் வாங்கிட்டு வந்து தோசைக்கல்லில் போட்டு சுட்டு பொடி பண்ணி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்குவேன். ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு போகும்போது இது வாங்கிட்டு வந்துடுவேன். அடுத்து இந்த தடவை மன்னா ஹெல்த் மிக்ஸ் வாங்கினேன். இதெல்லாம் வந்து பசங்க ரெண்டு பேரும் சிறுசாக இருக்கும்போது நான் வீட்லேயே மெனக்கட்டு செய்வேன். இப்போ கொஞ்சம் பசங்க பெருசானதுக்கப்புறம் பெருசாக அந்த ஹெல்த் மிக்ஸ்லாம் சாப்பிட்றதில்ல. பட் இந்த தடவை பார்க்கும்போது சரி ஓகே வாங்கி கொடுக்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அடிக்கடி வந்து இந்த ஊரில் சத்து மாவு கொடுப்பாங்க தெரியுங்களா, அந்த அங்கன்வாடியில். அது ஊரில் ஒரு அக்கா இருக்காங்க. நாங்கள் ஊருக்கு போனோம்னா என் பசங்களுக்கு பிடிக்கும்னு அரை கிலோ பாக்கெட் 1 கிலோ பாக்கெட்டுன்னு கேட்டேன்னா கொடுப்பாங்க, ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கர்ப்பிணி பெண்கள்னால் அவங்க ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும், இவ்வளோ குவான்டிட்டி டெய்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணி கொடுப்பாங்களாட்டிருக்குது. அதனால் நான் அந்த அக்காட்ட கேட்டேன். அந்த அக்கா என்னன்னாங்க, வேணா வந்து வாங்கிக்கிங்க, பட் ஆனால் சைன் பண்ணி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஏன் அவங்களுக்கு ரிஸ்க்கு அப்படிங்கிறதுனால, ஏன்னா நம்ம பசங்களும் சின்ன பசங்க இல்லை, பெரிய பசங்களாயிட்டாங்க. ஸோ பொய் சொல்லி வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணாங்க்கான்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தேன்.
வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா, நம்ம ஊர் மாதிரி இருந்துச்சுன்னா இது வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இங்கே இன்னும் 3-4 மாதத்துக்கு மழை தான். ஸோ செய்ய முடியாது. இந்த தடவை ஊரில் வந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஊரில் மே மாதம் மாதிரியே இல்லை, ஒரே மழை காலம் மாதிரியே தான் இருந்துச்சு. அதனால ஒன்றுமே செய்ய முடியல. மிளகாத்தூள், இட்லி பொடி இதெல்லாம் நிறைய அரைச்சிட்டு வரணும்னு நினச்சிருந்தேன். எதுவுமே அங்கேருந்து செஞ்சு கொண்டு வர முடியல. ஸோ அதனால் கிளம்புறதுக்கு மொதல் அன்னைக்கு போய் என்னென்ன நம்மளால் செய்ய முடியலையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மிச்சம் இன்னும் இதில் இருக்குது. இதே ஐட்டம் தான் இருக்குது. இதே ஐட்டங்கள் தான் நான் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தது உள்ளே இருக்குது. நீங்கள் ஊருக்கு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறையா வாங்கிட்டு வரணும்னு நினப்பேன். ஆனால் சம்டைம்ஸ் டைம் இருந்தால் வாங்கிட்டு வருவேன், இல்லைன்னா வாங்கிட்டு வர மாட்டேன். பசங்களுக்கு நம்ம ஊர் ஸ்நாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இங்கே சிப்ஸ் கடையெல்லாம் இருக்குது, அங்கே போய் நாங்கள் வாங்கிக்குவோம் அப்பப்போ. இருந்தாலும் நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் வந்து நாங்கள் சாப்பாடு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் வந்து நிறையா மிஸ் பண்ணுவோம். நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி ஊருக்கு வந்தால் பொருள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். எப்போவுமே நான் வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து மலைப்பூண்டு, ஒட்டன்சத்திரத்தில் வந்து மலைப்பூண்டு நல்லா கிடைக்கும். அது எப்போவுமே வாங்கிட்டு வருவேன். இந்த தடவை வந்து டைம் இல்லை, அதனால் வாங்கிட்டு வர முடியல. ஓகே, நன்றி உறவுகளே. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, இல்லை நான் பண்ணதில் எது தேவை எது தேவையில்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சும்மா கமெண்ட் பண்ணுங்கள். என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காகத்தான் கமெண்ட் கேட்குறேன். ஓகே, நன்றி.